ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு கப்பலுக்கு வந்து 60ஆம் கல்யாணம். ஸோ அவங்களுக்கு வந்து சஷ்டியப்த பூர்த்தி. ஸோ அது கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் தான் அந்த விழா நடந்துச்சு. ஸோ அங்கே போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டோம். அட்டன் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா திருப்தியாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், எல்லாருமே எங்கள் சொந்தம் ஃபுல்லாக வந்திருந்தாங்க. எல்லாருமே மீட் பண்ணோம். அவங்களுக்கு நல்லபடியாக மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ அதோட சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பூஜை காட்டுறாங்க, பூஜை ஆரத்தி காட்டுறாங்க. ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுச்சு அதோட லஞ்சு சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். லஞ்சு வந்து வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், சாரி. லஞ்சு வந்து ghee rice, mutton gravy, chicken chukka பண்ணியிருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான்வெஜ்ஜு தான் இன்றைக்கி. ஸோ அதோட சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வயதானவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மேரேஜ், உங்களுடைய மேரேஜ்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இப்போ பார்த்தது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.